டுடே என்ன ரெசிபி பார்க்கலாமா? Bread toast very simple. இதுக்கு 2 இன்க்ரீடியன்ஸ்லாம் ப்ரெட்டும் நெய்யும் எடுத்திருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ தவா ஹீட் பண்ணிவிட்டேன், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுறேன். நீங்கள் அதுக்காக டெய்லி ப்ரெட்டே கொடுக்காதீங்க, எப்பயாச்சும் ஒரு ஒரு டைம் கொடுங்க. இப்போ நெய் நல்லா ஹீட் ஆன உடனே 2 ப்ரெட்டை வைக்கிறேன். ஃபீவர் டைமில் குழந்தைங்க மோஸ்ட்லி சாப்பிடவே மாட்டாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி சூடாக ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி கொடுங்க. பட் ஆனால் ஃபீவர் டைம் நெய் மட்டும் அப்ளை பண்ணாமல் வெறுமாவே சுட்டு கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் மாமனாருக்கு ப்ரெட் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா 4 ப்ரெட்டு கூட சாப்பிடுவாங்க நல்லா டோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா. அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான் எங்கள் மாமனார் மாமியார்லாம். பாருங்கள், நல்லா டோஸ்ட் பண்ணிக்கங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்காதீங்க, நீங்களே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மோஸ்ட்லி எல்லாருமே கடையில் இந்த ஜாம் போட்ட ப்ரெட்லாம் வாங்கி கொடுப்பீங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அந்த ஜாமில் என்ன போட்டு செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம குழந்தைங்களுக்கு பழகி விடுறது தான் அவங்க சாப்பிடுவாங்க. தயவு செஞ்சு நீங்கள் வாங்கி தராதீங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா ரொம்ப தீஞ்சா மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். என் சின்ன பையன் கூட நல்லா சாப்பிடுவான். நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளுடைய பிரெட் டோஸ்ட் ரெடி. இப்போ அதை எப்படி பிச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye. Thank you so much for வாட்சிங்.